வணக்கம் மாணவர்களே, ஜேமிலேருந்து உங்கள் தரன். இன்றைக்கு வந்து நாங்கள் பார்க்க போகிற விடயம் வந்து ஜேமனில் நடக்க போகிற Bundestagswahl, German நடக்க போகிற தேர்தலை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். எப்போ அந்த தேர்தல் நடக்க போகுதுன்னா இருபத்தி மூணாம் தேதி வெறும் ஞாயிற்றுக்கிழமை அந்த தேர்தல் வந்து நடக்க போகுது. அந்த இதில் வந்து ஜேமனில் விடிய விடியப்புறத்தில் இருந்து பின்னேரம் ஆறு மணி வரையும் நீங்கள் வந்து உங்களோட வாக்கை அளிக்கலாம். உங்களுக்கு அதுக்கு ஜேர்மன் பாஸ்போர்ட் தேவை. அதில் வந்து உங்களுக்கு ஒரு லெட்டர் வரும். அந்த லெட்டரில் வந்து நீங்கள் எங்கே வாக்களிக்கலாமென்று இடமும் போட்டிருப்பினோம். எனக்கு வந்து கடந்த தேர்தலில் ஃபுல்லாக வந்து ரெண்டு இடத்துல இந்த ரெண்டு இடம் ஒரே இடமா தான் இருந்துச்சு. ரெண்டு தடவையும் வாக்கு போதும் போடும் போதும் வந்து ஒரே இடத்துல நான் போய் வாக்கு போட்டேன். இந்தபடியாக உங்களுக்கு வந்து லெட்டர் இருக்கும். அந்த லெட்டரில் வந்து நீங்கள் எங்கே வாக்களிக்கலாமென்று இருக்கும். இந்த தேர்தலில் வந்து நீங்கள் வாக்களிக்கிறது வந்து மிக மிக முக்கியமான விடயம். ஏண்டா இந்த தேர்தல் தான் எங்களோட நாங்கள் எங்களோட வாழ்க்கையை வந்து தீர்மானிக்கப்பட போகிற ஒரு தேர்தலாக இருக்குது. என்றால் இங்கே வந்து வலதுசாரி இனவாத வலதுசாரி கட்சி என்ற வளர்ச்சி வந்து நீங்கள் கேள்விப்பட்ட வரையும் வந்து மிக அதி அதிகமாக வந்து கொண்டிருக்குது. இதனால தான் இப்போ வந்து பல பேர் ஃபுல்லாகவே வந்து ஜேமன்காரராக மாறிப்போன எங்களுடைய எங்கடையல் வந்து இப்போ வந்து பயப்படினம் பயப்பட்டு வந்து காணொலியிலும் போட்டு கொண்டிருக்கிறோம்ன்றதை நீங்கள் சோசியல் மீடியாவில் பார்த்து கொண்டிருப்பீங்க. டிக்டாக் ஃபுல்லாகவே வந்து அவன் காணொலிகள் உங்களால் பார்க்கக்கூடியதாக இருக்குது. அவர்கள் பயப்படுறாருன்றதை வந்து உங்களால் உணரக்கூடியதாக இருக்குது. உங்களோட பிள்ளைகளை வந்து உணர்ற அளவுக்கு அந்த இது இருக்குன்றால் ஏமங்காரராக வாழ்ந்து கொண்டிருக்க அந்த பிள்ளைகளே வந்து வெற வரப்போகிற அந்த வலதுசாரி எலெக்ஷனை பற்றியும் வலதுசாரி கட்சியை பற்றியும் வந்து பயப்படுறார்கள் என்றால் அதன் பின்விளைவு எவ்வளவா இருக்குமென்றதை வந்து நீங்கள் கொஞ்சம் சிந்தித்து நீங்கள் வாக்களிக்காமல் எவ்வளோ இருந்தீங்கள் என்றால் கட்டாயம் வாக்களிக்க போங்கள். இது உங்களோட வருங்காலத்தை வந்து முடிவெடுக்க வேண்டிய முடி முடிவெடுக்கிற விடயமாக இது அமையப்போகுது. என்னுடைய கிட்டத்தட்ட அறுபதாயிரம் தமிழர்கள் இருக்கிறோம் என்றால் நாற்பதாயிரம் பேருக்கு ஜெர்மன் பாஸ்போர்ட் இருக்குமென்னு நான் நம்புகிறேன். அந்த நாற்பதாயிரம் பேரும் வந்து கட்டாயம் வாக்களிக்க போனீங்கள் என்றால் அது ஒரு நல்ல விடயமாக இருக்கும். இப்போ வந்து என்னென்ன கட்சிகள் இருக்குது, புண்டஸ்டாக் என்னன்னு ஒருக்கா பார்ப்போம். புண்டஸ்டாக் தான் ஜெர்மன் டெமோக்ராட்டியின் ஹெட். அங்கே தான் சட்டங்கள் என்னென்ன எவ்வளோ காசு வந்து எப்படி பகிர்ந்தளிக்க பகிர்ந்தளிக்க போகிறது அப்படிப்பட்ட விடயங்களும் புண்டஸ் கான்சலர் புண்டஸ் கான்சலர் வந்து அங்கே ஜனாதிபதி மாதிரி, இலங்கையில் ஜனாதிபதி மாதிரி அவர் வந்து தேர்வு செய்ய செய்கிறதும் வந்து இந்த புண்டஸ் கவுன்சிலர் தேர்வு செய்கிறதும் வந்து இந்த புண்டஸ்டாக் தான். இந்த புண்டஸ்டாக்கு வந்து நாங்கள் பொதுமக்களாகிய நாங்கள் எங்கள்கிட்ட ஜெர்மன் பாஸ்போர்ட் இருந்தால், ஜெர்மன் காரில் நாங்கள் இங்கே இருந்தோம் என்றால் எங்களுக்கு அந்த பாஸ்போர்ட் இருந்தால் நாங்கள் வந்து இந்த புண்டஸ்டாக்கு வந்து வாக்களிக்கலாம். நாங்கள் அளிக்க போகிறது வந்து புண்டஸ்டாக்குக்கு. இதில் வந்து இந்த லெட்டர் உங்களுக்கு கிடைச்சின்னா நீங்கள் போய் அங்கே போனீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒரு பேப்பர் தெரிவிக்கணும். அந்த பேப்பரில் வந்து ஒரு பக்கம் வந்து ஏர்ஸ்டிமை ஏர்ஸ்டிமைக்கு வந்து முதல் முதல் குரல் முதல் உரிமை என்று முதல் தமிழில் இதெல்லாம் முதல் முதல் குரல், ரெண்டாம் குரல் அப்படி என்று சொல்லலாம். எர்ஸ்டிமேக்கு வந்து நீங்கள் போட்டி எக்ஸ் போட்டிங்கள் என்றால் ஒரு அது வந்து நீங்கள் டிரெக்டாக இங்கே எங்களோட பிரதேசத்துலேருந்து டிரெக்டாக வந்து பார்லமெண்ட்டுக்கு போகிற புண்டஸ்டாக்கு போகிற வரை வந்து நீங்கள் தேர்வு செய்கிறீங்க. அந்த அதில் வந்து ஒவ்வொரு கட்சியும் வந்து தங்களோட இந்த முதன்மை வேட்பாளரை வந்து அதில் போட்டிருக்கும். உங்களோட பிரதேசத்துக்கான முதன்மை வே வேட்பாளர் யார் இருந்தால் அதில் இருக்கும். அவருக்கு அந்த பேருக்கு நேராக வந்து நீங்கள் புள்ளடி போடுறீங்க. அந்த ஒவ்வொரு கட்சியின் முதன்மை வேட்பாளருக்கு நீங்கள் புள்ளடி போடுறீங்க. ரெண்டாவது வந்து ஸ்வைட் ஸ்டிமை, அதுலேயும் வந்து நீங்கள் ஒரு ஒரு இது புள்ளடி போடலாம். நீங்கள் இந்த பக்கம் ஒரு புள்ளடி தான் போடலாம், இந்தியாவில் பக்கம் வந்து ஒரு புள்ளடி தான் போடலாம். ஸ்வைட் ஸ்டிமை வந்து நீங்கள் யார் யார் தண்டுறீங்கள் என்றால் அந்த கட்சியில் வந்து தேர்வு செய்கிறீங்க. இப்படி என்றால் இங்கே என்னென்ன கட்சி இருக்குது, சிடியூ, எஸ்பிடி, குருவின, எஃப்டிபி, லிங்க, சார வாக்னிக், புண்ணி சார வாக்னிக் ரெண்டு இப்படி ஏஎஃப்டி இப்படி கட்சியில் இருக்குது. அதில் வந்து ஒரு கட்சியை வந்து நீங்கள் தேர்வு செய்கிறீங்க. இந்த இப்படி தேர்வு செய்து அவர்கள் வந்து அஞ்சு பெர்சன்ட் எல்லா கட்சியும் உள்ளுள் நுழையாமல் தடுக்கிறதுக்காண்டி அஞ்சு பெர்சன்ட் அவர்களுக்கு நீங்கள் உங்களோட இதில் இருந்து உங்களோட வாக்கில் இருந்து அவர்கள் அஞ்சு பர்சன்ட் கிடைச்சிச்சென்றால் அவர்கள் வந்து புண்டஸ்டாக் பார்லிமெண்ட்டுக்கு வந்து உள்நுழைவார்கள். உங்களுக்கு விளங்குது, அஞ்சு பர்சன்ட் அவர்கள் எடுக்கணும் பார்லிமெண்ட்டுக்கு உள்நுழைகிறதுக்கு. அல்லது மூன்று டிரெக்ட் கேண்டிடேட், இந்த மூன்று இங்கே எஸ்டிமிலேருந்து மூன்று பேர் வெற்றி பெற்றாலும் அவர் உள்ளுக்குள்ளே நுழையிறதுக்கு சந்தர்ப்பம் இருக்குது. இப்படித்தான் ஜேமண்ட வாழ் வாழ் சிஸ்டம் இருக்குது. ஜேமண்ட தேர்தல் முறை வழிமுறை வழிமுறை இருக்குது. இதில் வந்து என்னென்ன கட்சிகள் இருக்குன்றதையும் பார்ப்போம். சிடியு கட்சி, சிடியு கட்சியின் மூலமாக வந்து இந்த முறை வந்து தேர்தல் நிற்கிறவர் வந்து ஃப்ரெட்ரிஷ் மேர்ஸ். இவர் போன முறையும் பெற்ற கிட்டத்தட்ட கொஞ்சத்தில் வந்து வாய்ப்பை நழுவ விட்டார். இவர் கனாலமாகவே வந்து பார்ட்டியின் ஷெஃபாக இதாக பொஸ்ஸாக இருக்கிறார். இவர் வந்து அந்த கட்சியிலே வந்து ஒரு தெரிஞ்ச முகமாக இருக்கிற விளங்குறார். இந்த கட்சியை வந்து நாங்கள் பார்த்தோம் என்றால் இது ரெண்டாம் உலக யுத்தத்துக்கு பிறகு வந்து ஆடனவரும் வந்து அந்த கட்சியை சார்ந்தவர் தான் கொண்டாட ஆடனவர். பேந்து இது ஹெல்முட் ஹெல்முட் கோல் ஹெல்முட் கோலும் வந்து இந்த நாங்கள் வெற்ற கட்டத்தில் வந்து கடைசியாக ஆட்சி செய்தார் அவர் சிடியு கட்சியின். அங்கலா மேர்க்கல், நீங்கள் கேள்விப்பட்ட பெண் கன்சலர் என்ற அங்கலா மேர்க்கலும் வந்து இந்த கட்சியை சார்ந்தவர் தான். அந்த வரிசையில் இந்த முறை வந்து ஃப்ரெட்ரிஷ் மேர்ஸ் வந்து இந்த இதில் வந்து கனடா கனடா நிற்கிறார். அவர் என்ன சொல்லினோம் என்றால், நீங்கள் வந்து கடுமையாக வேலை செய்தீங்கள் என்றால் அந்த வேலைக்கு வந்து உங்களுக்கு ஊதியம் கிடைக்கணும் என்ற இதை வந்து இதை நீ அப்படி என்றால் நான் வந்து சு நான் வந்து எக்ஸாம்பிள் வந்து ஒரு கிழமைக்கு வந்து முப்பத்தொம்பது மணித்தியாலம் வேலை செய்கிறேன். முப்பத்தொம்பது மணித்தியாலம் என்றால் ஒரு மாதத்துக்கு வந்து கிட்டத்தட்ட நூற்றி எழுபது மணித்தியாலம் வேலை செய்கிறேன். இந்த நூற்றி எழுபது மணித்தியாலத்துக்கு மேலே வந்து நான் வேலை செய்தேன் என்றால் எனக்கு வந்து அந்த காசு வந்து டேக்ஸ் இல்லாமல் வந்து கிடைக்கிறதுக்கு அவன் வந்து போராடினோம்னு சொல்லினான். அவன் இந்த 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 எலெக்ஷனுக்கான கேம்பெயினில் வந்து அப்படியான இதை செய்யணும். அதே மாதிரி வந்து இங்கே ஐரோப்பாவில் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஐரோப்பா இருக்கணுமென்று அவ கருதினான். மற்றது இங்கே இந்த பொலிட்டிக்கில் இப்போ மிக்ரேஷன் கூடவா இருக்கிறபடியால் அதை வந்து ஓரளவு கட்டுப்படுத்த வேணுமென்ற ரீதியில் வந்து அந்த அந்த இது இந்த குரலாகவும் வந்து அவர்கள் ஒலி ஒலிக்கணும். இதில் வந்து இருக்கிற ஒரு ஆபத்து என்னென்றால் ஈழத்தமிழர் நாங்கள் கவனிக்க வேண்டிய விடயம், இந்த போன இப்போ கொஞ்ச நாளைக்கு முதல் ஒரு இது நடந்துச்சு, வாக்கெடுப்பு நடந்துச்சு. அதில் வந்து தீவிர வலதுசாரி கட்சியோடு வந்து இவர்கள் கைகோத்து ஒரு இதை வந்து கொண்டு வந்தார்கள். வெளிநாட்டாக்களுக்கு எதிரான வெளிநாட்டாக்களுக்கு எதிரானு சொல்ல முடியாது. இங்கே வந்து குற்றச்செயலில் ஈடுபட்ட வெளிநாட்டாக்களை வந்து உடனே திருப்பி அனுப்பலாம் என்ற ஒரு சட்டத்தை வந்து நிறைவேற்றி இருக்கிறார்கள். அதில் வந்து மற்ற கட்சியில் எதிர்த்த போதும் வந்து இந்த ரெண்டு கட்சி இவர்கள் வந்து வல தீவிர வலதுசாரி கட்சியோடு வந்து கைகோத்திருந்தார்கள். என்னபடியால் இந்த எலெக்ஷனுக்கு பிறகு வந்து இவர்கள் வலதுசாரி கட்சியோடையும் வந்து கைகோக்க கூடுமான்ற ஒரு சந்தேகம் இருக்குது. ஏன்னா இவர்களுக்கு தான் இப்போ இப்பத்திய கருத்து கணிப்பும்படி இவர்களுக்கு முப்பது பர்சன்ட்டுக்கு மேலே ஆக்கள் வாக்களிப்பார்கள் என்றும், ரெண்டாவது வந்து ஏஎஃப்டி கட்சி ஏஎஃப்டி கட்சிக்கு வலதுசாரி கட்சிக்கு ரெண்டாவது இடமும் தோணுது. இப்போ எந்த கட்சி இதுவரையும் ஆண்டு கொண்டு இருக்கின்றால் ஒரு கூட்டணி தான் இதுவரையும் ஆண்டு கொண்டு இருந்துச்சு. இது இந்த சிக்னல், அந்த டிராஃபிக் சிக்னல் மாதிரி வந்து சிவப்பு, மஞ்சள், பச்சை இந்த மூன்று கட்சியில இணைஞ்சு ஒரு கூட்டணியாக ஆட்சி செய்து இருந்துச்சுன்னா, ஆனால் அதில் வந்து லின்னரோட வந்து ஏற்பட்ட பிரச்சனையால் வந்து மஞ்சள் கட்சி எஃப்டிபி கட்சியோட ஏற்பட்ட பிரச்சனையால் வந்து பார்லமெண்ட் கலைக்கப்பட்டு இப்போ வந்து நார்மலாக இருபத்தெட்டாம் தேதி செப்டம்பர் நடக்க வேண்டிய தேர்தல் வந்து இருபத்தி மூணாம் தேதி பிப்ரவரி மாதத்துக்கு வந்து முற்போடப்பட்டிருக்கு. என்னுடைய இந்த தேர்தல் வந்து முற்போடப்பட்டிருக்கு. நீங்கள் வந்து இது லெட்டர் மூலம் வந்து வாக்களிக்கலாம். ஆனால் அதுக்கு கால காலம் வந்து குறைவாக இருக்கிறபடியால் இனிமேல் வந்து உங்களால் செய்ய செய்ய முடியாது. நீங்கள் ஏற்கனவே செய்திருக்கணும். லெட்டர் மூலம் வந்து வாக்களிக்கிற இது வசதி வந்து நீங்கள் ஏற்படுத்தி இருக்கணும். அந்த அதுக்கு உங்களுக்கு லெட்டர் வரும். அந்த லெட்டர் வந்து நீங்கள் ஃபில் பண்ணி அனுப்பிடுவோம். எனக்கு லெட்டர் வந்திருக்கு. நான் இங்கே இந்த இடத்துல வாக்களிக்க முடியாட்டி நான் வந்து அந்த லெட்டர் அனுப்பி இது என்னன்னா அந்த அந்த லெட்டர் மூலம் வந்து எனக்கு ஒன்று முறை இது அனுப்பி வேணும். அந்த லெட்டர் மூலம் வந்து நான் வாக்களிக்கிற முறைக்கு வந்து அப்படி வந்து நாங்கள் செய்திருக்கலாம். ஆனால் இப்போ வந்து இனிமேல் செய்யறபடியாக நீங்கள் டிரெக்டாக தான் போய் உங்களோட இடத்துல நீங்கள் வாக்களிக்கணும். ஞாயிற்றுக்கிழமை என்னபடியால் அநேகமான நாட்களுக்கு லீவாக இருக்கும்னு நம்புகிறேன். எனக்கு நார்மலாக லீவாக இருக்கிறையில் போன அந்த ஐரோப்பா வாழ்க்கை எனக்கு லீவாக இருக்கையில் இந்த முறை லீவாக இருக்குது. இந்தபடியால் என்னால் வாக்களிக்க முடியும். நீங்களும் கட்டாயம் வாக்களிக்கணும் இதான். அடுத்த கட்சியாக வந்து நாங்கள் பார்க்க போகிற கட்சி எங்களோட எங்களோட அடுத்த சமுதாயம் பயப்படுற கட்சி. இங்கே வெளிநாட்டாக்களும் அடுத்த சமுதாயமும் வந்து தீவிரமாக பயப்படுற கட்சி வந்து ஏஎஃப்டி கட்சி. அந்த கட்சி வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு தொடங்கப்பட்டிருக்குது. அந்த கட்சியில் வந்து பல குழப்பங்கள், பல தலைவர் மாற்றி வந்து இப்போ வந்து அலிஸ் வைடல் என்ற ஒரு பொண் வந்து பெண் வந்து தலைவியாக இருக்கிறார். அதில் வந்து சுவாரஸ்யமான விடயம், அவள் வந்து ஒரு ஈழ இலங்கை இலங்கை பெண்ணோட வந்து அவள் வந்து சேர்ந்து வாழ்கிறா. இந்த பெண்ணும் பெண்ணும் சேர்ந்து வாழணும்னு நீங்கள் கேட்பீங்கள். ஆமாம், பெண்ணும் பெண்ணும் தான் சேர்ந்து வாழினம். அதுவும் வந்து அவள் வந்து எங்கே இருக்கிறான்னா சுவிஸில் இருக்கிறாள். சுவிஸில் வந்து பார்ட்னர் வந்து சுவிஸில் இருக்கிறா. இவ வந்து ஜேர்மனில் இருக்கிறா. இவ என்ன புள்ளி இவ வந்து ஒன்று புள்ளி ரெண்டு புள்ளிகளை வந்து தத்தெடுத்து வச்சிருக்கணும். அப்படித்தான் இவர்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கணும். என்ன வலதுசாரி, தீவிர வலதுசாரி என்று சொல்கிற ஒரு இலங்கை பெண்ணோட வந்து சேர்ந்து இருக்கிறா, இது எப்படி சாத்தியம் என்று இவர்கள் வெளி வெளிநாட்டாக்களுக்கு எதிரான இதென்றால் இப்போ வந்து பெண்கள் வந்து தங்களை வந்து அழகுன்னு சொல்லி மேக்கப் எனக்கு மேக்கப் அப்பி போட்டு வந்து அழகுன்னு சொல்லி நம்ம இல்லோ, அப்படி தான் இதையும் வந்து நீங்கள் பார்க்கணும். இந்த கட்சிக்கு வந்து தன்னை முகத்தை மறைக்கிறதுக்கு இப்படி ஒரு இப்படி ஒரு ஆள் வந்து தேவைப்படுது. இங்கே வந்து எல்லாட்ட வாக்கும் தேவையானபடியால் தீவிர வலதுசாரி இதை கொள்கையால் வந்து நீங்கள் வாக்கெடுக்க இயலாது. என்னுடைய ஒரு நடுநிலையைத்தான் நீங்கள் போக முடியும், நடுநிலையைத்தான் மக்கள் மத்தியில் போக முடியும். அதில் வந்து இவர்கள் ஸ்ட்ராங்காக முன்வைக்கிற விடயம் வந்து வெளிநாட்டாக்கள் வெளிநாட்டாக்கள வரவு வந்து கூடி இருக்குது. இங்கே வந்து கிரிமினல் இது ரேட் வந்து கூடி இருக்குது. ஒவ்வொரு கத்தி குத்தோ இன்னவோ இந்த போலி பிரசாரம் போலி பிரசாரங்கள் மூலம் வந்து இவர்கள் வந்து என்ன அசம்பாவிதம் நடந்தாலும் அதில் வெளிநாட்டாக்கள் தொடர்பு கொண்டிருந்தால் அதை வந்து இவர்கள் ஊதி பெருசாக்குவார்கள். இந்தியாவில் சீமான் போலி என்று வையுங்கள், அல்லது சிங்கள இனவாதிகள் வந்து வைக்குங்க, எங்கள் மீது வந்து போர் தொடுத்த சிங்கள இனவாதிகளும் தமிழ்நாட்டில் இனவாத கக்கி அரசு செய்கிற சீமான் போன்ற ஆட்கள் போல தான் இவர்களுடைய அரசியலும் இருக்கும். இவர்கள் வந்து சின்ன விடயத்தை வந்து ஊதி பெருப்பிப்பார்கள். பெருப்பிச்சு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடந்த எலெக்ஷன்லையும் வந்து வெற்றி பெற்றிருக்கிறார்கள் ஈஸ்ட் ஜெர்மனில். இப்போ ஒரு இதுலேயும் வந்து பலத்தை வெற்றி இவர்கள் கண்டார்கள். இந்த இதுலேயும் வந்து இவர்களுக்கு இருபது பர்சன்ட் கிட்ட வாக்கு விழுமண்டு கருத்து கணிப்புகள் சொல்லுது. இன்றைக்கு இவர்கள் பலம் பலம் வாய்ந்ததாக வந்து மாறிக்கொண்டிருக்க போன போன வருஷம் போன முறை நடந்த இதில் பத்து குமா மூன்று பர்சன்ட் வாங்கினவர்கள் இப்போ இருபது பர்சன்ட்டுக்கு டபுள் மடங்கு வந்து வாங்கக்கூடிய சாத்தியம் இருக்குன்னு சொல்லினோம். அதோட வந்து அந்த அலிஸ் வைடல் தான் ஸ்ட்ராங்கான கேன்சல் கேண்டிடேட்டாக இவ்வளோ பேர் நிற்கிறதுல வந்து அவள் தான் ஸ்ட்ராங்கான கேண்டிடேட்டாக வந்து நிற்கிறா. அந்த அலிஸ் வைடலுக்கு பிரிட்டிஷ் மேத்ஸையும் பார்க்க அவருக்கு கூட ஆட்கள் வந்து விரும்பினோம். அவ வந்து ஏமன்ட கன்சலராக வர்றதை வந்து கூடுதல் ஆட்கள் விரும்பினோம்ன்றதை காட்டுது கருத்து கணிப்புகள். என்றபடியால் இதுதான் எங்கட எங்கள் சமூகத்தின் மீது வந்து அச்சத்தை ஏற்படுத்துது. இவர்களோட பொலிட்டிக்கில் வந்து இவர்களும் வந்து குறைய இந்த வேலை செய்கிறாக்களுக்கு வந்து சம்பளம் கிடைக்கணும். வேலை வேலையில்லாம வீட்டை இருக்கிறவர்கள் வந்து ஆறு மாதத்துக்கு அப்புறம் வந்து அவர்கள் கட்டாயம் வேலைக்கு போகணுமென்ற இதையும் அல்லது வேறு ஏதாவது வேலை செய்து கொண்டு இருக்கணுமென்ற கட்டாய இதுகளையும் வந்து இவர்கள் இதன்ற அதுகள் நல்லபடியாக தான் இங்கே இந்த இதுகளில் பார்க்கப்படுது. என்றபடியால் இவர்களுக்கு வாக்குகள் கூடிக்கொண்டு போகுது. இது வந்து வெளிநாட்டாக்களுக்கு வந்து அச்சத்தை ஏற்படுத்துது. ஏன்னா இவர் சொல்லியிருக்காரு ரெண்டு மில்லியன் இவர்கள்ட ஒரு இரகசியமாக நடந்த இதில் பார்ட்டி மீ மீட்டிங்கில் வந்து வெளிநாடு ரெண்டு மில்லியன் வெளிநாட்டாக்களை வந்து திருப்பி அனுப்ப நாடு கடத்தணுமென்ற ஒரு இதையும் வந்து முடிவெடுத்திருக்கணும். இன்றைக்கு இவர்களுக்கான வெளிநாட்டாக்களுக்கு எதிர்ப்பான பார்வை வந்து எதிர்ப்பானாக்கள் இந்த கட்சியில் வந்து போ போயிருக்கணும். அந்த போ காலப்போக்கில் வந்து அது வலதுசாரி தீவிரமாக வந்து அது மாறும். மாறினால் என்ன இந்த கூடாக்கள் என்ன இதனினம் என்றால் முதலாவது உலக யுத்தத்தையும் தொடங்கினது ஜேமன், ரெண்டாவது உலக யுத்தத்தையும் தொடங்கினது ஜேமன். எல்லா ஜேமன் ஒரு இது சொல்லிவினோம், அல்ல கூட்டு டிங்கசின் ராயன்னு சொல்லிவினோம், எல்லா நல்ல நல்ல விடயங்களும் வந்து மூன்றுன்னு சொல்லிவினோம். அந்த ரீதியில் வந்து மூன்றாவது உலக யுத்தத்தையும் இப்படி போச்சுன்னா ஜேமன் தொடங்கி போடுமென்ற ஒரு இதை அச்சத்தையும் வந்து இதை ஏற்படுத்துது. வலதுசாரி தீவிர வலதுசாரிகள் கட்சிக்கு இதுக்குள்ளே வந்துச்சுன்னா சிடியோட சிடியோட சேர்ந்து இவர்களால் வருங்கால அரசியலை வந்து தீர்மானிக்க முடியும். அப்படின்றது வெளிநாடுகளுக்கு எதிரான ஏதாவது போ போக்கத்தான் அது போக போகுது.
என்றபடியாக ஒரு பக்கத்தில் வந்து நீங்கள் இதில் வந்து சோசியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா எங்களோட டாக்டர் மேர், நர்ஸ் மேர், எங்களோட இதில் வேலை செய்கிறாக்கள் எல்லாம் வந்து அட்வர்டைஸ்மெண்ட் போடணும். அப்படி என்றால் வெளிநாட்டாக்கள் இல்லாட்டி வந்து இந்த இந்த ஏஎஃப்டி கட்சிக்கு எதிராக வந்து வெளிநாட்டாக்கள் இல்லாட்டி எவ்வளோ பேர் வேலையில் நிற்பினமென்று எல்லாரும் போய் நீங்கள் இந்த சோசியல் மீடியா வீடியோ பார்த்தீங்கன்னா எல்லாரும் போயிடணும். தனி ஒன்று ரெண்டு பேர் நிற்பினோம், ஜெயம்காரன் தனி ஒன்று ரெண்டு பேர் நிற்பினோம், மெட்டாக்கள் எல்லாம் போயிடணும். அன்னைக்கு அந்த அட்வர்டைஸ்மெண்ட் மூலம் வந்து இவர்களுக்கு எதிராக வந்து பிரசாரம் செய்யப்பட்டாலும் வந்து இவர்கள் வந்து ஸ்ட்ராங்காக வளர்ந்து கொண்டிருக்கிறோம். என்ற வெளிநாட்டாக்களால் நடக்கப்பட்ட மோச இந்த கிரிமினல் ரேட் வந்து கூடுது. இது வந்து காசு கொடுத்து நடத்தப்பட நடத்தப்படலாம். ஏன்னா ஆப்கானிஸ்தான்காரரும் கூடுதலாக வந்து கத்தி குத்துற ஈடுபடினோம். அங்கே தலிபான் தலிபானை வந்து இவர்களுக்கு காசு கொடுத்து இந்த வேலையை செய்ய செய்ய சொல்லி இருக்கும். என்ற ஆப்கானிஸ்தான் மக் மக்கள் என்றாலே வந்து இப்போ கத்தியோட திரிகிறார்கள் என்ற ஒரு மனப்பாங்கு வந்து உருவாக்குறார்கள். முஸ்லீமாக்களுக்கு எதிரான மனப்பாங்கு வந்து உருவாக்குறார்கள். என்றபடியால் எங்களுக்கு ஒன்று நடக்காது, முஸ்லீமாக்களுக்கு தானே நடக்கும், எங்களுக்கு ஒன்று நடக்கும் வந்து நினைச்சிங்களா என்றால் அது வந்து உங்களோட முட்டாள்தனம். அவங்க இங்கே வந்து இனவாதம் வந்துச்சு என்றால் முதல்ல வந்து முதல்ல வந்து இவரையத்தான் குறி வச்சு போவினோம். பேருந்து நீங்கள் எல்லாரும் வந்து அதற்குள்ள அடங்குவீங்கள். அப்படித்தான் முதலாம் இரண்டாம் உலக யுத்தத்தில் நடந்துச்சுது. இந்த எல்லா இது இனவாத இதுலேயும் வந்து எல்லாத்துலேயும் அப்படித்தான் கட கடும் போக்கு வந்து அப்படித்தான் போகும். அது வந்து வரலாறு. உங்களுக்கு அது நடக்காது, அவர்களுக்கு தான் முஸ்லீமாக்களுக்கு எதிராக தான் போகும்னு நீங்கள் கனவு கண்டீங்கள் என்றால் உங்களை போன்ற முட்டாள்கள் வந்து இந்த உலகத்தில் இருக்க மாட்டோம். அதைத்தான் பல பேர் வந்து பிரசாரம் செய்யணும். அடுத்த கட்சி நாங்கள் பார்க்க போகிற கட்சி வந்து எஸ்பிடி கட்சி. எஸ்பிடி கட்சி வந்து கேராட் ஷ்ரோயர். நாங்கள் ஏமனுக்கு வந்தபோது வந்து கேராட் ஷ்ரோயரார், இப்போ வந்து ஓலாஃப் ஷோல்ஸ் அவர்களால் ஆட்சி செய்து கொண்டிருந்துச்சுன்னா இப்போ ஆட்சி செய்தவர் வந்து எஸ்பிடி கட்சியை சேர்ந்தவர். வந்து எப்படி அந்த கட்சி உருவானது என்றால் வேலை வேலையாட்களுக்கு வந்து மே கணக்கு உரிமை வேணுமென்ற ரீதியில் வந்து உருவாக்கப்பட்டது. இப்போ வந்து பணக்காரர்கள் பணக்காரர்கள் வந்து கணக்க கணக்க ஸ்டோயர் டேக்ஸ் வந்து கட்டணும் வேண்டும். அதிலிருந்து ஏழைகளுக்கு வந்து அந்த டேக்ஸ் வந்து குறையணுமென்ற ரீதியில் வந்து அவர்கள்ட்ட இந்த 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 வருஷ கம்பெனி இருக்குது. ஆனால் இவர்கள் பலத்த எதிர்ப்பை சந்தி சந்தித்தபடியால் இவர்களோட வாக்கு கணிப்பு கணிப்பின்படி வந்து இவர்களுக்கு வாக்கு சில கொடுத்த வாக்குகள் வந்து குறைவாக தான் இருக்கணும். என்றாலும் வந்து போன வருஷமும் அப்படி போன முறையும் அப்படி தான் இருந்தது. ஆனால் கடைசியாக அவர் வெற்றி பெற்றிருந்தார். இந்த முறை அதுக்கு சாத்தியம் இல்லை. இதான் வேண்டிய இது இந்த இந்த கட்சி. அடுத்த கட்சி வந்து நாங்கள் பார்க்க போகிற கட்சி வந்து கிரீன் கட்சி, புண்டிஸ் நோயின்சி கிரீன் என்ற கிரீன் கட்சி. அதன் மூலமாக வந்து இந்த இதில் வந்து எஸ்பிடின்ற ஓலாஃப் ஷோல்ஸ் இருக்கிறார். இதில் க்ரீன் க்ரீன் கட்சின்ற மூலமாக வந்து ரோபர்ட் ஹாபெக் இருக்கிறார். அவர் வந்து ஃபிட்ஸ் ஃபிட்ஸ் கவுன்சிலர் கேண்டிடேட்டாக இருந்தவர் இது இந்த க்ரீன் கட்சியில். இப்போ வந்து அவர் கேண்டிடேட்டாக நிற்கிறார். அவர் வந்து என்ன சொல்கிறார் என்றால் ஒரு மனிதர் ஒரு வாக்குறுதி என்ற ரீதியில் வந்து அவர்கிட்ட ஸ்லோகன் இருக்குது. இந்த கட்சி வந்து எப்படின்னா கூட சுற்றுச்சூழலுக்கான கட்சி. க்ரீன் கட்சி வந்து சுற்றுச்சூழலுக்கான கட்சி. இப்போ வந்து நடுத்தர மக்களுக்கான கட்சியாக வந்து மாறிக்கொண்டிருக்கு. தங்களை வந்து ஒரு நடுத்தர மக்கள் முந்தி வந்து சுற்றுச்சூழல் சண்டைக்கு எதிரான கட்சியாக இருந்த கட்சி வந்து இப்போ வந்து நடுத்தர மக்களுக்கான கட்சியாக வந்து இப்போ வந்து தங்களை கட்டியமைக்கணும். அதில் வந்து அவர்கள் நான் வந்து ரெண்டு தடவையும் வந்து இவர்களுக்கு தான் வாக்களித்தேன், நான் கிரீன் கட்சிக்கு தான். இந்த முறை வந்து நான் இந்த கட்சிக்கு வாக்களிப்பேன்ன்றது வந்து நான் இறுதி கட்டத்தில் நான் தீர்மானிப்பேன். ஏன்னா எனக்கு சில விடயங்கள் வந்து இவர்கள் சுற்றுச்சூழல் விடயம் எனக்கு பிடிச்சிருந்தாலும், ஆனால் இவர்கள இந்த சண்டை பிடிக்கிற விடயம் உக்ரைன் போகிற இடத்துல வந்து இவர்கள் சமாதானத்துக்கான ஒரு கட்சியாக இருந்து கொண்டு தீவிரமாக வந்து சண்டையை வந்து உக்ரைனில் வந்து அவ தான் கிரீன் கட்சியில் இருக்கிற பேபோக் தான் தலைவியார் இந்த இதுக்கு வெளிநாட்டு வெளித்துறை அமைச்சராக இருக்கிறார். அவ தான் இந்த இதுக்கு உக்ரைன் சண்டை கட்டாயம் நடக்கணும் இதன் ஒன்று வந்து இந்த பார்ட்டியின் இதுக்கு எதிராக வந்து அவன் இது இருக்குது, இப்போத்த கொள்கை இருக்குது. அதில் வந்து நான் முரணாக இருக்கிறேன். ஏன்னா சமாதானமாக போகிறது தான் ஒரு நல்ல மனிதனுக்கு ஒரு இதை ஒழிய சண்டையை சண்டையை பாவிச்சு வந்து நாங்கள் பிழைக்கிறதும் சண்டை ஒரு ஒரு இனம் உக்ரைன் மக்கள் வந்து அங்கே செத்து கொண்டு இருக்கும்போது வந்து எங்களுக்கு எங்களோட சுதந்திரத்துக்காண்டி அவர்களை நாங்கள் வந்து பலியா பலிக்காடாதுன்றதும் வந்து எனக்கு அது சரியாக படையில்லை. என்றபடியால் யோசிக்கிறேன் எந்த கட்சிக்கு நாங்கள் வாக்களிக்கலாம் என்று. தீவிரமாக வந்து வலசாரி கட்சியால் எதிர்க்கப்படுற கட்சியும் கிரீன் கட்சியாக தான் இருக்குது. அதே மாதிரி வலசாரி கட்சியை எதிர்க்கிற ரெண்டு கட்சி, ஒன்று லிங்க்ஸ் பார்ட்டி, மற்றது வந்து கிரீன் கட்சி. இந்த ரெண்டு கட்சியிலும் இந்த ரெண்டு கட்சி தான் அந்த வலசாரி கட்சியை தீவிரமாக எதிர்க்கவும் செய்யணும். என்றபடியால் வடிவாக வந்து நான் யோசித்து வாக்களிக்க வேண்டிய இதாக இருக்குது. ஒன்று முறைக்கா எல்லா இந்த இதையும் வந்து ஒரு படி படித்து பார்த்துட்டு தான் நான் வந்து எந்த முடிவை எடுப்பேன். இது ஆனால் இவையும் ஒரு ஆப்ஷனாக இருக்கணும், கிரீன் கட்சியும் ஒரு ஆப்ஷனாக இருக்கணும். ஆனால் இந்த கட்சியை நான் வாக்களிப்பேன் தெரியாது. ஆனால் இதுவரையும் வெளிநாட்டாக்கள் வந்து வாக்களித்தது வந்து கிரீன் கட்சி தான் கூடுதலாக வெளிநாட்டாக்கள் வாக்களிச்சிருந்துச்சுன்னா அதை வந்து இனி வந்து சிந்திக்க வேண்டிய இதுக்கு சிந்திக்க ஏற்படுத்துக்கு. ஏன்னா கிரீன் கட்சி கட்சியின் தலைவராக இருக்கிறவரும் வந்து ஒரு நடு நடுவத்தை சார்ந்தவராக இருக்கிறார். இந்த இடதுசாரி கொள்கையை கொண்டவராக நான் வேற பார்க்கல, நடுவத்தில் இருக்கிறவராக தான் நான் வேற பார்க்குறேன். என்னுடைய தான் கஷ்டமாக இருக்குது. அடுத்த வந்து நாங்கள் பார்க்க போகிற கட்சி வந்து சாரா வாக்னெக்ட், வின்னு சாரா வாக்னெக்ட் வாக்னெக்ட். இப்போ வந்து லெஃப்ட் பார்ட்டியில் இருந்து இப்போ வந்து தனி கட்சியை போன வருஷம் தான் தனி கட்சியை தண்டு நல்ல சக்ஸஸாக வந்து வந்திருக்கிறா. இது ஈஸ்ட் ஜெர்மனில் நடந்த தேர்தலையும் வந்து பல வெற்றியில் வந்து கண்டிருக்கிறா. புதுசாக தொடங்கின கட்சி, பல வெற்றியை கண்ட கட்சி. மற்றது இவன்ட இதில் வந்து ஒருபடியாக நல்லதாக பாராட்டக்கூடிய விடயமாக இருக்குது. ஏன்னா சண்டைகளுக்கு எதிராக இருக்குது, யுத்தத்துக்கு எதிராக வந்து இவன் கருத்துக்கள் இருக்குது. மற்ற பக்கத்தில் வந்து கொஞ்சம் இடிக்கிற விடயமாக இருக்குது. ஆனால் அது ஆகப்பிள்ளையான்னு சொல்லிடலாம். ஏன்னா இங்கே நாட்டு இங்கே வந்து வெளிநாடுகள் கூடினபடியால் பிரச்சனை கிரிமினல் இது வந்து கூடிக்கொண்டிருக்குது. அதை வந்து ஒரு கட்டுப்படுத்த வேணுமென்ற ரீதியில் வந்து கொஞ்சம் ஏஎஃப்டின்ற கொள்கைகளையும் வந்து உள்வாங்கி இருக்கிறார். ரெண்டு இது இவ வந்து கட்சி என்றால் எல்லா கட்சியிலும் சரியில்லை என்று தான் தன் தான் வந்து கட்சியை உருவாக்கினது கட்சியை உருவாக்கினு என்றால் இதில் வந்து ஈரான் நாட்டை சார்ந்த ஒரு முக்கிய பெண்ணும் வந்து முக்கிய பதவியில் இருக்கிறார்.
என்னுடைய இது வந்து புது வரவாக இருக்குது. இந்த கட்சி வந்து புது வரவாக இருக்குது. எப்படி இவை செயற்படி நம்ம பார்த்து தான் இவை பற்றி தான் எல்லாம். இவை வந்து வெளிநாட்டாக்களை நாங்கள் வந்து வாக்களிக்கிறதுக்கு வந்து எங்களுக்கு ஒரு அல்டர்னேட்டிவாக வந்து கிரீன் கட்சி இருக்குது, இந்த கட்சி இருக்குது. மூன்றாவது கட்சியை நாங்கள் பார்க்க போகிற கட்சி வந்து லெஃப்ட் கட்சி, லெஃப்ட் பார்ட்டி. அதில் வந்து அந்த கட்சி வந்து பலத்த பின்னடைவு ஏற்ப இதன்றிருக்கு. ஏனென்றால் இந்த சாரா வாக்னெக் அவர்கள் அவர்களோட முகமாக இருந்த சாரா வாக்னெக் வந்து விலகிட்டார். இப்போ மிச்சம் இருக்கிற கிரேக கீசி இருக்கிறார், ஒன்றும் ஆக்கள் கொஞ்சம் பேரான இருக்கிறோம். அவர்கள்ட்ட வந்து லெஃப்ட் பார்ட்டியில் வந்து கருத்து கம்யூனிஸ்ட் கட்சிக்கு இயல்பான கருத்து கருத்தாளும் தன்மை வந்து இவர்கள்ட்ட கூடவா இருக்கும். ஆனால் மக்கள் வந்து இவர்களுக்கு வாக்களிக்க மாட்டார்கள். இவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா இந்த வாடகை காசு வாடகை காசை வந்து தாங்கள் குறைப்போம்னு சொல்லினோம். இங்கே ஏமல்ல வாடகை காசு கூடிக்கொண்டு போயிருக்கு, வீட்டு வாடகை வந்து கூடிக்கொண்டு போகுது. மற்றது எல்லா டேக்ஸ்லையும் வந்து குறைப்போம் ரீதியில் வந்து சொல்லி சொல்லினோம். மக்களுக்கு பொதுமக்களுக்கு நல்ல விடயங்களை சொல்லினோம். ஆனால் வாக்களிக்க வாக்கு மட்டும் இவர்களுக்கு கிடைக்காது. இவர்கள் தீவிர இடதுசாரியாக லெஃப்ட் பார்ட்டி செலவில் இருக்கணும். அதில் வந்து இடதுசாரி தீவிர இடதுசாரியாகவும் இருக்கணும். எஸ்பிடியோட ஒற்ற கொள்கை உள்ள கொள்கைகளும் இவர்கிட்ட இருக்குது. இவ இவ வந்து லெஃப்ட் பார்ட்டி லிங்க்ஸ் லிங்க பார்ட்டா என்று டி லிங்க என்று சொல்லுவேன் இந்த கட்சிக்கு. ஆனால் ஒரு பின்னடைவை வந்து இவர்கள் எதிர்நோக்கி இருக்கிறார்களோ அந்த முக்கிய தலை வந்து விலகி புது கட்சி தொடங்கி தொடங்கி இருக்குது. இவர்கள் எப்படி என்ன ரிசல்ட்ஸ் கிடைக்கும், இந்த எலெக்ஷன் என்ன ரிசல்ட்ஸ் கிடைக்கும்னது தேர்தல் முடிவை பொறுத்து தான் இதை நாங்கள் பார்க்கணும். ஒன்று ஒரு கட்சி வந்து லின்னர் எஃப்டிபி கட்சி, லின்னன்ற கட்சி, அவர் வந்து ஃபினான்ஸ் மினிஸ்டராக இருந்திருக்கணும். அவர் விலகி போன அப்புறம் தான் இந்த தேர்தலை வந்து முற்போடப்பட்டிருந்துச்சு. சோசியல் லிபரல் பார்ட்டி என்று அவர் எல்லாருக்கும் தென் டேக்ஸில் குறைக்கணும், இதன் வேண்ட இது இருக்குது. அவன் இது என்ன வடிவம் எனக்கு தெரியல, நானும் அதோடைய வடிவை பார்க்கணும். ஆனால் அவர்கிட்ட வந்து எனக்கு பிடிக்காத வடிவம் வந்து போன போன இதில் வந்து கோலட்சனில் வந்து அரசாங்கம் எடுத்த முடிவுகளுக்கு வந்து ஒரு இது தடையாக இருந்துச்சுன்னா எல்லாத்துக்கும் வந்து தடையாக இருந்து வந்து இந்த கட்சி மீது வந்து அவநம்பிக்கையை ஏற்படுத்தி அதுதான் இந்த வலதுசாரி கட்சி இந்த வளர்ச்சிக்கு முக்கிய காரணமாகவே அது மாறி போயிருந்துச்சுது. ஒரு கட்சியில் ஒரு கோலட்சனில் இருந்த கூட்டணியில் இருந்தால் அதை உள்ளுக்குள்ளே வந்து டிஸ்கஸ் பண்ணணும், ஒரு வழியால் வந்து டிஸ்கஸ் பண்ணி தண்ட வழியத்தான் பல விடயங்களுக்கு வந்து தடையாக இருந்த வழியத்தான் இந்த கட்சியை வந்து இப்போ குழம்பி போயிருக்குது, இந்த தேர்தலை வந்து முற்படப்பட்டிருக்குது என்றபடியால் இவ்வளவுதான் இந்த கட்சியை பற்றியான உங்களுக்கான விளக்கம். இந்த விளக்கம் வந்து உங்களுக்கு போதுமா இருக்குமான்னு நினைக்கிறேன். நீங்களும் இதை தேடி பார்க்கலாம். என்ன டைம் வந்து இது அறியணும்னா நீங்கள் எழுதி எழுதுங்க, நான் அதை நான் வந்து வாசிக்கிறேன். நான் உங்களுக்காண்டி எனக்கு நேரம் இருந்தால் நான் போய் தேடி பார்க்குறேன். உங்களோட என்ன இது என்னால் விட சொல்ல முடிஞ்சால் உடனே சொல்கிறேன். தேடி பார்க்கணும்னா தேடி பார்த்துட்டு உங்களுக்கு விளக்கம் தர்றேன். இதுதான் இந்த எலெக்ஷன் இது. அதில் வந்து இன்றைக்கு ஒரு வீடியோ பார்த்தேன். ஒரு சகோதரி என்னோட தமிழ் ஈழத்தில் பிறந்தவன், ஈழத்தில் இங்கே பிறந்தவன் சொல்கிறான். தேதப்பன் தமிழாக இருக்கிறான். அவன் பே பேர் வந்து ஜேமன் பேராக இருக்குது. அநேகமாக வந்து ஜேமன்காரன் கல்யாணம் செய்திருக்கலாம் என்று சந்தேகிக்கிறேன். தொண்ணூறு பர்சன்ட் அப்படியே தான் இருக்குமென்னு நினைக்கிறேன். அவவே வந்து பயப்படுறா, இந்த கட்சி வந்த வலசாரி கட்சி வந்தால் தங்களுடைய இருப்புக்கே வந்து கேள்விக்குறியாக போப்போதுண்டு. ஒரு ஏமன்காரனு கல்யாணம் செய்தவ வந்து பயப்படுறா தங்களுடைய இருப்பை பற்றி. இந்த வலசாரி கட்சி வந்த அப்புறம் வந்து என்ன நடக்குமோன்னு ஒரு பயம், அச்சத்தை வந்து இந்த வலசாரி கட்சி ஏற்படுத்தி இருக்குது. இப்போ வந்து நாங்கள் அமெரிக்கா பார்த்தீங்கன்னா ட்ரம்ப் வந்திருக்கிறார். இந்த ட்ரம்ப்ன்ற எலன் மஸ்க் வந்து வலசாரி கட்சியை வந்து சப்போர்ட் ஃபுல்லாகவே வந்து சப்போர்ட் பண்ணுறார். இந்த வலசாரி கட்சி வெல்லோணுமெண்டு, ஏமனில் வெல்லோணுமெண்டு அவர் வெளிப்படையாகவே வந்து சப்போர்ட் பண்ணி க்ரீன் க்ரீன் கட்சியை வந்து இந்த ரோபர்ட் ஹாபக்கு வந்து மட்டம் தட்டுறார். அலிஸ் வாயில வந்து பாராட்டியும் ரோபர்ட் ஹாபக்கு வந்து மட்டம் தட்டுற வேலையும் வந்து செய்கிறார் வெளிப்படையாகவே. இப்படி அன்றைக்க இந்த அமெரிக்காண்ட அரசியல் வந்து இப்பத்திய அரசியலுக்கு எதிராகவும் வலதுசாரி கொள்கைக்கு ஆதரவாகவும் இருக்குது. ட்ரம்புன்ற இது கொள்கை வந்து வலதுசாரி கொள்கைக்கு ஆதரவாக இருக்கிறத காட்டுது. வலதுசாரி கொள்கைகள் வந்து வெற்றி வெற்றி பெற்று சென்றால் வெளிநாட்டாக்களுக்கான எதிரான ஒரு போக்கை வந்து திருப்பி திருப்பி போக போகுது. எண்பது வருஷமாக ஐரோப்பாவில் போர் இல்லாமல் ஒரு சமாதானத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். இந்த சமாதான சூழ்நிலையில் வந்து இனி வந்து கொஞ்சம் ஆட்டம் காண தொடங்கிட்டுன்றதை காட்டுது. இதில் வந்து அமிதாப் பண்ண சொன்னபடியும் தான் என்ன மனதுக்குள்ளே வருது. ஆயிரத்து ஆயிரத்து ஆயிரம் வருஷத்துக்கு மேற்பட்ட இருந்த யூதர்களை வந்து ஒரு கட்டத்தில் நாடற்றவர்களாக போனார்கள். எங்களுக்கண்டு ஈழத்தமிழராகிய எங்களுக்கண்டு ஒரு நாடு இல்லை. எங்களை வந்து ஈழத்திலேயே வந்து இப்போ வந்து அஞ்சு யாழ்ப்பாணத்தில் அஞ்சு சிங்களவர், சிங்களவருக்கு பின்னால் நிற்கிறவர் வந்து யாழ்ப்பாணத்திலேயே ஆட்சி செய்கிறார்கள். ஒரு பாதுகாப்புன்றது எங்கள் எங்கள் நாட்டில் இல்லை. எங்களுக்கான இந்த பிரிவினை கருத்துக்கள் உண்டு. எங்களுக்கு ஒன்று நாடு வேணும் என்று சொல்லக்கூட வந்து இப்பத்திய அனுரா அரசாங்கம் வந்து தடை போட்டிருக்கிறார். தமிழ் தேசிய கருத்துக்களை வந்து கதைக்கக்கூடாத சட்டம் தான் அனுரா நிறைவேற்றிய சட்டம். என்ன அப்படி வந்து ஒரு பாரிய இனவாதி தான் சுனாமி காசை வந்து ஈழத்தமிழ் கிடைக்கக்கூடாதுன்ற ஒரு இனவாதி தான் அங்கே ஆட்சியில் இருக்கிறார். இப்போ இனவாதிகளுக்கு தான் இப்போ வந்து மக்கள் வாக்களிச்சிருக்கிறார்கள். அனுரா ஒரு இனவாதி, மோடி ஒரு இனவாதி, ட்ரம்ப் ஒரு இனவாதி, இங்கே ஐரோப்பாவில் வந்து இனவாதி அலை அலைகள் ஓடிக்கொண்டிருக்குது. இப்படி வந்து வலசாரி இனவாதி வந்து வலசாரி கட்சிகள் வந்து வளர்ந்து கொண்டிருக்கிறான். இது வந்து எல்லாருக்கும் நல்லதான ஒரு பக்கத்தில் வந்து நல்ல விடயங்களும் இருக்குது. வலசாரி இதில் வந்து எல்லாம் கூடாதுன்னு இல்லை, எல்லாத்துலேயும் நன் நன்மையும் இருக்குது, தீமையும் இருக்குது. எல்லாரும் வந்து இதுலேயும் வந்து வலசாரி கொள்கையில் வந்து கற்கலைப்புக்கு எதிராக தீவிர எதிர்ப்பாக இருப்பினம், மற்றது லெஸ்பியன் டிரான்ஸ் அந்த அவர்களுக்கு கூடுதலாக எதிர் வெளிப்படையாக வந்து எதிர்ப்பாக கா காட்டுவினம். இப்படி வந்து கொள்கைகளை உள்வாங்கி இருக்கிறார்களும் இருக்கிற வலசாரி இது அல்ல. தீவிரமாக தீவிரமாக வந்து வெளிநாடுகளுக்கு எதிரான வலசாரி கொள்கை இருக்கிறவர்களும் இருக்கணும், சரியான வெறுப்பு வெறுப்பை கொண்டவர்களும் இருக்கணும். ஆனால் ஒரு பொதுமக்களாகவும் வந்து வலசாரி கொள்கையை இப்போ ஏற்று போகிறார்களாம் இப்போ கூடுதலாக இருக்கணும். ஏனென்றால் இங்கே வந்து வெளிநாடாக்கள் ஐரோப்பா போன நாடுகள் வந்து வெளிநாட்டாக்கள் கூடிட்டோம். தங்களையும் பார்க்க வெளிநாட்டாக்கள் இதில் பெரிய பிரச்சனையாக இருக்கிற வந்து சோசியல் மீடியாவில் ஒரு ஒருத்தரையும் சொல்ல மாட்டோம். பெரிய பிரச்சனை இவர்கள் பார்க்குறது வந்து வெளிநாட்டாக்கள் தங்களுக்கு பொஸ்ஸாக மாறுறதை வந்து ஒரு தரம் விரும்ப மாட்டார்கள். நீங்களும் வந்து உங்களுக்கு பொஸ்ஸாக வந்து வேறு ஒரு ஆள் இருந்தால் உங்களோட உங்களோட மண்ணிலேயே வந்து வேறு ஒரு ஆள் உங்களுக்கு பொஸ்ஸாக இருக்கிறத வந்து நீங்கள் விரும்ப மாட்டீங்க. அப்படி தான் இங்கிலாந்துக்காரர் வந்து நாங்கள் துரத்தி இதென்னும் அவங்களே பிரிஞ்சு போனாங்க, நாங்கள் துரத்தி அடிக்க முடியல, அவங்களே பிரிஞ்சு போனாங்க.
அப்படி வந்து ஒரு உங்களை வந்து வேறு நாட்டுக்காரர் ஆள்றதை வந்து நீங்கள் விரும்ப மாட்டீங்க. சிங்களவர் வந்து உங்களை ஆள்றது வந்து இப்போ வந்து உங்களுக்கு இனிக்கும், ஆனால் கொஞ்ச காலத்தில் வந்து அது உங்களுக்கு கசக்கும். அப்படித்தான் இந்த இந்த போக்கு வந்து பார்க்கப்படுது. இந்த வெளிநாட்டாக்கள் வந்து இப்போ வந்து எங்களை போன்றாக்கள் வந்து நாங்கள் ஒரு பொசிஷனில் மாறும்போது அதை வந்து அவர்கள் ஏற்க மாட்டார்கள். இங்கத்தை வாழ்கிறாக்கள் வந்து சிரிச்சு சிரிச்சு கொண்டு பழகுவார்கள், ஆனால் உள் மனதில் வந்து ஏற்க மாட்டார்கள். ஏன்னா நீங்கள் அவர்களுக்கு நீங்கள் யாரடா தங்களை வந்து கொமாண்ட் பண்ணுறதுக்காண்டு இந்த ஒரு வெறுப்பு வந்து ஏறும். அப்படி வெளிநாட்டாக்கள் வந்து பணக்காரராக இருக்கும்போது, துருக்கியாக்கள் போன்றாக்கள் வந்து இங்கே பெரிய கார்கள் ஓடும் போதும், பெரிய இதாக இருக்கும் போதும், பலமாக இருக்கும் போதும் வந்து ஒரு அந்த அச்சத்தை வந்து அவர்களுக்கு ஏற்படுத்துது. அந்த அச்சம் அவர்களோடு வந்து கணக்க பிள்ளையர் வெளிநாட்டாக்கள் வந்து கணக்க பிள்ளைகள் படும் போதும், கணக்க பிள்ளைகள் வந்து கிண்ண கார்டன் இந்த நர்சரி போன்ற இதில் ஸ்கூலில் இருக்கும் போதும், வெளிநாட்டாக்கள் கூட இருக்கும் போதும் தாங்கள் வந்து குறைஞ்சு கொண்டு போகும்போதும் வந்து ஒரு அச்சத்தை வந்து ஏற்படுத்துது. அந்த அச்சம்தான் இந்த இந்த இவர்களுக்கு பின்னால் போய் ஏஎஃப்டி கட்சிக்கு பின்னால் வந்து போய் நீல கட்சிக்கு பின்னால் ஆக்களை திரள வைக்குது. அதோட வந்து இவர் செய்கிற கிரிமினல் இதுகள், கத்தி குத்துகள், இது பண்ண காரால் மோதுற விடயங்கள் எல்லாம் வந்து அவர்களுக்கு பலமாக போய் போய் சேருது. இதனால தான் அந்த கட்சியில் வெல்லுது. என்னுடைய வெளிநாடுகள் எல்லாரும் ஒற்றுமையாக வந்து நாங்கள் இவர்களுக்கு எதிராக வந்து நாங்கள் வாக்களித்தோம் என்றால் எங்களோட மக் எங்களோட அடுத்த சமுதாயம் வந்து பயப்படாமல் இருக்க முடியும். என்றாலும் நாங்கள் எங்களோட அடுத்த சமுதாயத்துக்கு நான் சொல்ல வேண்டிய விடயம் வந்து, நானும் இங்கே தான் வளர்ந்து நான் நாங்கள் வந்து நல்லதை இந்த இந்த சமூகத்தில் இருக்கிற நல்லதை எடுக்கணும். அதுக்காண்டி எங்களோட சமூ எங்கள் எங்களோட சமூகம் கூடாதுன்னு சொல்லிக்கொண்டு இந்த சமூகத்தை ஃபுல்லாக வந்து உங்களை வந்து ஃபுல்லாகவே கவர் பண்ண விட்டுட்டீங்க. அதான் நீங்கள் செய்த பாரிய தவறு. இப்போ வந்து அதில் தவறுன்ற இதை வந்து நீங்கள் உணர்றீங்க. உங்களுக்கு அந்த இந்த கட்சி வந்தபடி தான் நீங்கள் யாருன்னு உங்களுக்கு விளங்குது. நான் வந்து நல்லதை எடுக்கிறேன், இங்கே சட்ட சட்டங்களை வந்து நான் கடைப்பிடிக்கிறேன், இங்கே வந்து ஒரு நல்ல மனிதனாக வாழ்கிறேன். நான் வந்து ஃபுல்லாகவே வந்து என்னை வந்து கையாள விடையில்லை. நான் வந்து நானாக இருக்கிறேன், நல்லதை எடுக்கிறேன், கூடாத விடுறேன். அப்படி நான் வாழ் நான் நானாக வாழ்கிறேன். நீங்கள் வந்து நீங்களாக வாழையில் நீங்கள் வந்து உங்களை வந்து கையால் விட்டுட்டீங்க. உங்கள் கையால் விட்டபடியைத்தான் உங்களால் உங்களுக்கு வந்து நீங்கள் யாருன்னு தெரியாமல் நடுவில் நிற்கிறீங்க. நான் வந்து ஒரு ஈழத்தமிழனா நான் யாருன்னு தெரிஞ்சு இங்கே சட்டங்களை ஏற்று இங்கே கலாச்சாரங்களை மதித்து நான் வாழ்கிறேன். ஆனால் நீங்கள் வந்து இங்கே இங்கே இதுகளை எடுத்து போட்டு எங்களோட எங்களோட கலாச்சாரங்களை மிதிக்கிறீங்க. எங்கள் தமிழை உங்களுக்கு வாசிக்க தெரியாமல் இருக்குது, தமிழை உங்களுக்கு கதைக்க தெரியாமல் இருக்குது. அப்படி வந்து நீங்கள் ஃபுல்லாக வந்து உங்களுக்கு நீங்கள் வந்து ஒரு மீன் வந்து ஒரு பெரிய மீன் வந்து சின்ன மீனை விழுங்குற மாதிரி வந்து நீங்கள் விழுங்கப்பட்ட மனிதராக வாழ்கிறீங்க. இப்போ வந்து இந்த இதில் இந்த பிடியிலேருந்து நீங்கள் விரையலாமல் அப்படி நிற்கிறீங்க. நீங்கள் எங்கே உங்களோட வீடு எங்கே தெரியாமல் இருக்கிறீங்க. இப்படிப்பட்ட ஆட்கள் நான் இங்கே வந்து பிரச்சனை வரும்போது வந்து நாங்கள் இங்கே நிற்போம். நாங்கள் வந்து இந்த இந்த நாட்டுக்கு வந்து நன்றி கடன்பட்டவர்களாக இருக்கிறோம். இந்த நாடு வந்து எங்களோட பெற்றோரை வந்து பெற்றோர் வரும்போது வந்து அவர்களை வாழ வச்சு அவர்களை காப்பாற்றிக்குது. அவர்கள் வந்து இங்கே ஒரு வாழ் இலங்கையில் வந்து நடந்த கொடுமையால் வந்து இங்கே இனாளிப்பு இனாளிப்புங்கானவங்கிற பெற்றோர் வந்து இங்கே வந்தார்கள். அவர்களுக்கு வாழ்கிறதுக்கு ஒரு வாழ்க்கையை வந்து கொடுத்து நாங்கள் படிக்கிறதுக்கு எல்லாம் சுதந்திரத்தையும் கொடுத்து இப்போ வந்து நாங்கள் ஜேர்மன் ஜேர்மன் தேர்தலில் வந்து எலெக்ஷனுக்கு வந்து ஓட் போடுற உரிமையை வந்து இந்த நாடுகளுக்கு கொடுத்துருக்கு. என்னுடைய நாங்கள் அவைக்கான அவைக்கான நன்றி கடன் நாங்கள் கொடுக்குறோம். இதுதான் ஒரு மனிதன் இயல்பான விடயம். ஆனால் நீங்கள் வந்து ஃபுல்லாக உள்வாங்கப்பட்டு நீங்கள் யாருண்டே தெரியாமல் வந்து இப்போ வந்து மூச்சு சுவாசிக்கவே கஷ்டப்படுற மனிதராக வந்து நீங்கள் இப்போ இருக்கிறீங்க. இப்போ வந்து முதலாவது இந்த நாட்டை விட்டு முதலாவது ஓடுற நபர்களாகவும் நீங்கள் தான் இருப்பீங்க. இப்படி வந்து சுயநலமாக சுயநலமாக நீங்கள் சிந்திச்சிங்கள் என்றால் இந்த நாட்டுக்கு நன்றி இல்லாமல், உங்களுக்கு நீங்கள் நன்றி இல்லாமல், உங்களோட இனத்துக்கு உங்களோட இனத்துக்கு நீங்கள் நன்றி இல்லாமல் ஏதும் பிரச்சனை என்றால் முதலாவதாக பறக்கிறார்களாகவும் நீங்கள் இருப்பீங்கள். நீங்கள் எல்லாம் எப்படிப்பட்ட மனிதர்கள் என்று உங்களையும் நீங்கள் இதன்னுங்கள். எங்களோட புனிதர்கள தினங்களில் வந்து நீங்கள் கான்சர்ட் நடத்துறீங்க, கான்சர்ட் நடத்தி அதை கொச்சப்படுத்துறீங்க. அப்படிப்பட்ட மனிதர்கள் வந்து உங்கள் கண்ணாடியிலேயே வந்து நீங்கள் எப்படிப்பட்ட மனிதர்கள் வந்து ஒரு பாருங்கள். என்றால் உங்களுக்கு வந்து உங்களோட பெற்றோர் பெற்றோர் சிந்திய வியர்வை தெரியல, பெற்றோர் உங்களை வளர்க்குறதுக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு தெரியல. நீங்கள் இலகுல வந்து ஒரு கேமுங்காரனை கல்யாணம் செய்துட்டு போகிறீங்க. ஆனால் உங்களோட சுயநலத்துக்கு உங்கள் பெற்றோர் வந்து உங்களோட சுயநலத்துக்காண்டி அவர்கள் உங்களுக்கு முன்னால் வந்து நல்லதான் சொல்லுவாங்க. ஆனால் மனது ரீதியாக வந்து அவர்கள் கவலைப்படுவார். ஏன் கவலைப்படுவார்கள் என்றால், இப்படி கஷ்டப்பட்ட மகள் வந்து எங்க இந்த இனி பேரப்புள்ளியோட வந்து எங்களால் கதைக்க முடியுமா, எங்களோட சொந்த பந்தங்களோட எப்படி கதைக்க முடியுமா, எங்களோட சொந்த பந்தங்களை எப்படி கதைப்பினோம், எங்களோட வேற அறந்து போவோம்ன்ட்டு அந்த முன்னோர்கள் வந்து கவலைப்படுவார்கள். அந்த கவலை வந்து உங்களுக்கு விளங்க போகிறது இல்லை. நான் வந்து என்ன எனக்கு விரும்பினால் வந்து நானும் வந்து எத்தனை பேரை கல்யாணம் செய்து போயிருக்கலாம், ஏன் நான் வெயிட் பண்ணுறேன்? அதுக்கான இதுகளும் வந்து இருக்கு, காரணங்களும் இருக்குன்னு இன்றைக்கு நீங்களும் வந்து அப்படி சிந்திக்கிறீங்கள் இல்லை, இப்போ வந்து சிந்திக்கிறீங்கள். அமிதாப் பண்ண சொன்னபடியே தான் உங்களுக்கு நான் இதில் வந்து கடத்துறேன். ஒன்றும் ஒரு காணொலியில் சந்திப்போம். இந்த காணொலியில் உங்களுக்கு கேள்விகள் இருந்தால் எழுதுங்கள். உங்களுக்கான எனக்கு நேரம் கிடைக்கும் போது வந்து அதுக்கான பதிலை வந்து நான் உங்களுக்கு இந்த தேர்தல் இருபத்தி மூணாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வரப்போது ஸ்பீடாக எழுதுங்கள். அதுக்கான பதிலையும் வந்து உங்களுக்கு சொல்ல முடியும். ஒன்றும் ஒரு காணொலியில் சந்திப்போம்.